அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹெதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதி 6. ரெண்டு விஷயங்கள் பார்ப்பதற்கு முன்னாடி, சமீபத்தில் கோயம்புத்தூர் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி ஒருவருடன் அவங்க நான் அவங்களோட கணவர் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸில் போவாங்க. அதாவது திருப்பூரில் சுகந்தின்னு எங்கள் டீம்மேட், அவங்க பஸ்ஸில் போவாங்க. சமீப ஒரு 2-3 மாதங்களாக திருச்செந்தூருக்கு அந்த பஸ்ஸில் போகாமல் வேறு ஒரு பஸ்ஸில் போகிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்னுடைய அன்பு சகோதரி சுகந்தி எங்கள் டீமை சேர்ந்தவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எதனால் வரலை, என்னுடைய சர்வீஸில் ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இதில் என்னென்னா, சுகந்தி ப்ரொஃபஷனலான ஆள் கிடையாது ஒரு ட்ராவல்ஸ் அண்ட் டூரிசம்லாம் நடத்துறதுக்கு. ஆனால் இந்த ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம். ஒரு கஸ்டமரை வந்து நம்ம வந்து கெயின் பண்ணுறதோட ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு புதுசாக கஸ்டமரை அக்யூர் பண்ணுறதோட, சாரி, ஒரு புதுசாக ஒரு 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 வாடிக்கையாளரை நாம் புதுசாக சேர்ப்பதை விட இருக்கிற வாடிக்கையாளர்களை நம்ம அப்படியே தக்க வைப்பது தான் புத்திசாலித்தனமான ஒரு பிஸ்னஸ் மாடல். அப்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் இது வந்து எப்படி இதெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டீல் பண்ணியிருக்கேன். எனக்கு கேட்கவே சந்தோஷம். அட் டைம் இப்போ நான் யாருக்கூடயும் மிங்கிள் ஆகாதனால நான் மேக்ஸிமம் வந்து இன்ட்ராக்ஷன் வித் என்னோடய டீம் கம்மி பண்ணிட்டதுனால வாய்ப்புகள் குறைவு. இதெல்லாம் வந்து கூப்பிட்டு சுட்டி காட்டி பேசுறதுக்கு I am so happy. இப்படி தான் இருக்கணும். ஒரு ஆள் போனால் கூட ஏன், எதுக்கு, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேறு குறைபாடுகளுக்காக போல், அவங்களுக்கு அவங்க ஊர்லேருந்து போகிறதுக்கு வேறு ஒரு சிஸ்டம் செட்டப் கிடைச்சிது. ஸோ அதனால் அவங்களுக்கு அது ஈஸியாக இருந்ததுனால அவங்க அதை அடாப்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் சர்வீஸில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. ரெண்டாவது, அன்பு சகோதரி கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த மலர் வந்து இந்த முறை அவங்களே வந்து ஒரு தனியாக கோபியிலேருந்து திருச்செந்தூருக்கு ஆட்களை கொண்டு வரதான் என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மலர்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செம்ம ஸ்மார்ட்டான ஒரு பெண். அவங்க கணவரும் ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு. அவங்க பையனும் செம்ம ஸ்மார்ட்டான கிரிக்கெட் பிளேயர். என்னென்னா, இது போல் ஒரு வீட்டில் நம்ம சும்மா இருக்குமே, வெட்டியாக இருக்குமே, சும்மா அந்த யூடியூப் பார்த்துட்டு இந்த ஃபேஸ்புக் பார்த்துட்டு டைமை கில் பண்ணிகிட்டு இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணும் நினைக்கும் போது தான் இது போல் புது புது ஐடியாஸ் கிடைக்கும். புதுசாக புதுசாக வந்து நம்மளை என்ன சொல்கிறது, பாம்பு தன்னுடைய சட்டையை உரிப்பது போல் நாம் நம்மளை மெருகேற்றி கொண்டு அடுத்த கட்டம் நகர முடியும். அந்த வகையில் மலருக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. Number 3, இன்றைக்கு ஒரு அரசியலில் ஒரு மைய புள்ளி அவர். தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய கட்சி, ஒரு பெரிய கட்சியுடைய தலைவருடைய வலதுகரம் இடதுகரம் அவர் தான். இவர் தான் அந்த கட்சின்றது எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய அலுவலகத்தில் வந்திருந்து ஒரு 1.5 மணி நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் போனாங்க. அப்போ அவர் வந்து ஒரு பிரபல ஜோதிடர் பாலாஜி ஹசன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு பாலாஜி ஹசன் பழக்கம் கிடையாது. எனக்கு வந்து நல்லா சின்ன யங் ஷாப்பு ரொம்ப நல்லா பண்ணுறாப்புல அப்படின்றது வந்து சரண்யா என் கூட காம்பேரிங் பண்ணுற சரண்யா சொல்லுவாங்க. என்னென்னா அவர் இந்த சின்ன வயசுல இவர் இவ்வளோ பெரிய பேரும் புகழும் பெற்றதுனால அவருக்கு எதிர்ப்பும் அவர் மேலே வெறுப்பும் சிலருக்கு அதிகம் உண்டு. அதுவும் எனக்கு தெரியும். அவர்கிட்ட நான் பேசுறதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் ஒரு வேற ஒரு தளம், அவர் வேறு தளம். அப்போ இவர்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பாலாஜி ஹசன்ட்டு தான் அவர் இந்த அரசியல் மையப்புள்ளி ஃபோன் பண்ணி எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், என்ன மாதிரி தேதியில் எல்லாம் பண்ணணும்னு சொல்லும்போது அவர் சில தேதிகள்லாம் சொல்லிட்டு இருந்தார். பக்கத்தில் இருந்தேன். அப்போது அந்த அரசியல் மையப்புள்ளி இந்த மாதிரி நான் ஆண்டாள் சொக்கலிங்கம் ஆஃபீஸ் இருக்கேன், அவர் நம்ம சொந்தக்காரர் தான் அப்படின்னோடனே நல்லா தெரியும். ஒரு ஒரு அதாவது ஒரே டொமைனில் இருந்தாலும் வயசு அதெல்லாம் வேறு விஷயம்னா கூட எனக்கு தெரிஞ்சு அவருடைய டொமைனில் அவர் ஒரு நம்பர் 1. எப்படி ஷெல்வி, ஆதித்ய குருஜி போன்றவர்கள் நான் சொல்லலாம். அந்த வரிசையில் டெஃபினட்டாக பாலாஜி ஹசன், திரு பாலாஜி ஹசனுக்கும் பெரிய இடம் உண்டு. அவருடனே ஒரு பெருந்தன்மையாக வந்து என்னை பற்றி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லிட்டு அப்புறம் என்கிட்டயும் பேசினாப்புல. நானும் சொன்னேன், உங்களை பற்றி நிறைய தெரியும் சார், நம்ம பேசுனதில்லை, கரெக்டாக சரண்யா நிறைய சொல்லியிருக்காங்க, ஷூராக ஒரு நாள் மீட் பண்ணுவோம் சார், சென்னைக்கு வந்தால் வாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னேன். என்ன விஷயம்னா, அவர் சொன்ன விஷயம் தான், என்கிட்ட யார் வாஸ்து கேட்டாலும் உங்கள்கிட்ட தான் நான் பார்க்க சொல்லுவேன், ட்ரைனிங் வந்தால் உங்களை தான் நான் உங்கள்கிட்ட தான் போக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் வாஸ்து பார்க்குறதில்ல, ட்ரைனிங் எடுக்கிறதில்ல, அது ஒரு விஷயம். என்னென்னா, நான் ஆஃப் லேட் வந்து நிறைய பேர் வாஸ்துவையும் ஜோதிடத்தையும் மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. ரெண்டுமே தனித்தனி ட்ராக்கு. நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டு வாஸ்து கன்சல்னா only square, rectangle, east, north, west, south மட்டும்தான் பேசணும் ஒழிய அந்த ஜாதகத்தெல்லாம் கொண்டு வரதெல்லாம் வந்து எஸ்கேப் மெக்கானிசம். இது இல்லைன்னா இப்போ அதுன்னு சொல்லிட்டு கை காமிச்சு விட்டு நகர்ந்துடலாம். அதே போல் ஜோதிடர்கள் வந்து இந்த வாஸ்துன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வர்றது வந்து அது சரியான அணுகுமுறை இல்லை. ப்ரொஃபஷனல் ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை தவிர வேறு எந்த விஷயத்துமே பேச மாட்டாங்க. அப்போ அந்த வகையில் நான் பாலாஜி ஹசன், திரு பாலாஜி ஹசன் வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் ஒரு ஜோதிடராக நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் அவருடைய விஷயத்தை ஸ்டிக் பண்ணிக்கிட்டார். ஸோ அந்த வகையில் அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கும் நான் சொல்கிறேன், ஒரு ஜோதிடர் இருக்கார், ரொம்ப நல்லா நாலேஜபிள் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அந்த ஜோதிடத்தை தவிர வேறு எந்த விஷயமும் பேச மாட்டார். வாஸ்து அப்படின்னு சொன்னால் வாஸ்து மட்டும்தான் பேசுவாங்க. அவங்க அந்த 4 நட்சத்திரம், ராசி, கிரகம் எல்லாம் வந்து உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. கொண்டு வந்தாங்கன்னா அவங்க சப்ஜெக்டை வந்து அவங்களும் கன்ஃபியூஸ் ஆகி அடுத்தவங்க கன்ஃபியூஸ் பண்ணாங்கன்னு அர்த்தம். சமீபத்தில் என் நண்பர் ஒருத்தர் கேட்டதன் விளைவாகவும் இன்றைக்கு ஒரு அந்த பிரபல ஜோதிடத்தை பேசினாலும் உங்களுக்கு இந்த இன்புட் தரேன். ஓகே, இன்றைக்கி என்னென்னு பார்ப்போம். நம்பர் 1, நீங்கள் அனைவரிடம் எப்படி நடந்து கொள்கிறீங்க என்பதை வந்து கவனியுங்கள். நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, நம்ம மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோன்றதை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். நம்ம செதுக்கி கொள்ள வேண்டும்னா நம்ம தவறு என்பது பிறர்கிட்ட தான் இருக்குது. நம்மகிட்ட தவறு அப்படின்றது நம்ம எப்பவுமே கண்டுபிடிக்கப்படலை. இப்போ நம்ம ஒருத்தரை அடிச்சிட்டோம், ஒருத்தர் தவறாக நடந்துக்கிட்டோம், ஒருத்தர் வந்து ஒரு திட்டிட்டோம், ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னும்போது அவங்க எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை வச்சு தான் நாம் நம்மளை திருத்திக் கொள்ள முடியும். அப்போ முதல் விதி என்னென்னா, இந்த விதி 6ல் முதல் விஷயம், நீங்கள் அனைவரிடமும் எப்படி நடந்து கொள்கின்றீர்கள் என்பதை கவனிக்க ஆரம்பியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கும் அடுத்த கட்ட நகர்வுக்கும் பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நல்ல பெரிய மூவாக இருக்கும். அதுதான் வந்து கரெக்டான விஷயம் என்பது என்னோட தாழ்மையான கருத்து. நம்பர் 2, துக்க உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இப்போ இன்றைக்கி இப்போ இந்த மனசு சங்கடமாக இந்த நொடி உடனே அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. சரி, சங்கடம் அவ்வளோதான், அதை விட்டுட்டு அது வந்து சாவாக இருந்தாலும் இப்போ இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ஒரு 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 தவறான டிரைவிங்கு, ஒரு விபத்து, பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. அப்போது நான் அதையே நினச்சி வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நான் காப்பாற்றப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அது அடுத்த கட்டம் நம்ம போயிடுவோம். சும்மா அதையே நினச்சிக்கிட்டு ஐயோ நடந்ததுதான் என்ன இருக்கும், இதில் வந்து எந்த அர்த்தமும் கிடையாது. ஸோ துக்க உணர்ச்சிகளுக்கு அது இன்க்ளூடிங் வந்து உங்கள் கணவர் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை அடிச்சிருப்பார், குடிச்சு அடிச்சிருப்பார், உங்கள் மனைவி வந்து உங்கள் அம்மா மதிக்கலை, உங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாரு, நாய் செத்து போச்சு, எந்த துக்கம் எது வந்து உங்கள் மனசுக்கு சங்கடத்தை கொடுக்குதோ அதெல்லாம் கேரி ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் நான் அதோட நகர்ந்துட்டு இருக்காதீங்க. அது டெட் வெயிட்டு, அதை அங்கங்கே கழட்டி விட்ருங்க. மூன்றாவது, தோல்வி உணர்வை விரட்டுங்கள். அதாவது இது நம்ம நடக்குமா நடக்காதா, ஜெயிக்க முடியுமா, நம்ம ஏற்கனவே தோத்துட்டோமே இதுலேயும் தோற்றுருவோம் அப்படின்ற ஒரு உணர்வோடு எந்த விஷயத்தையும் அணுகாதீர்கள். ஸோ தோல்வி உணர்வு என்பது நம்முடன் அது படுத்து தூங்கக்கூடாது. அது வந்து நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் போல் அது தனி நம்ம தனின்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுங்கள். நான்காவது, தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிக்க பேச பழகுங்கள். இதுக்கு வந்து நிறைய புத்தகங்கள் இருக்குது, படிக்கலாம், அதில் இருக்க கருத்துக்களை எடுத்துக்கலாம். அது அவங்களுடைய கருத்தாக இருந்தாலும் அதில் எதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ நானாக வந்து சில புத்தகங்களை படித்த பிறகு, மணி ஒர்க் ஷாப் சில வகுப்புகள்லாம் போன பிறகு தான் கொஞ்சம் தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் என்ன அடுத்த கட்டம் நகர்த்த முடிந்தது. எனக்கு வந்து நான் போன வகுப்பில், நான் நிறைய வகுப்புகளுக்கு போயிருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு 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 க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணணும், ஒரு நல்ல விஷயங்களை வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் ஃபீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு ஒரு வகுப்பு சொல்லி கொடுத்தா டிஆர்சின்னு ஒரு வகுப்பு இருந்தேன். நான் 85வது பேட்ச் அதில் ஐயா சிவசாமி அவருடைய வகுப்பு அது. மலேசியாவிலேருந்து வருவார். இப்போ நான் சமீபத்தில் கூட ஒரு ஏர்போர்ட்டில் நானும் மனைவி இருந்தப்போ அந்த டீம்லாம் எனக்கு நல்லா தெரியும். அவங்களாம் மறுபடியும் என் கிளாஸ்க்கு வந்திருக்காங்க சென்னையில் நடந்தப்போ. அண்ணா ஐயா இருக்காங்க அப்படின்னா நான் அவர் பார்த்து அவருக்கு என்ன ஆப்வியஸ்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அவர் ட்ரெயின் பண்ணியிருக்காரு, என் முகம் அவருக்கு ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே அந்த இடத்துல அவர் பாதத்தில் விழுந்து, வயதில் பெரியவர், ஏர்போர்ட்லேயே வந்து என்னுடைய ஸ்டைல் அதுதான் வந்து யாராக இருந்தாலும் நம்மளோட அறிவு அதிகமானவர் காலில், அது குறைவான வயசாக இருந்தால் கூட அவங்க காலில் நம்ம சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறது என்னோடய ஸ்டைல். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு வந்து இது போல் கிளாஸஸ் வந்து உதவிகரமாக இருக்கலாம், புக்ஸு உதவிகரமாக இருக்கலாம். இல்லை கிளாஸும் இல்லை புக்ஸும் இல்லைன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இப்போ நான் சொல்கிறேன், என்னோடய டீமில் சுகந்தி வந்து ஒரு ஸ்டால்வார்ட், ஒரு அந்த டூரிசம்ன்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி திருப்பூரில் பெரிய லெவலில் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு ஒரு இன்னொரு பெண் அந்த பெண்ணை வந்து காப்பி பண்ணலாம். அது ஒரு தன்னம்பிக்கை சார்ந்த விஷயம். ஒன்று, இது போல் நம்ம விஷயத்தை பார்த்த விஷயத்தை நம்ம யோசிக்கலாம். இல்லை இது குறித்த சிந்தனை, நம்ம அடுத்து என்ன, நமக்கு என்னெல்லாம் ஸ்டம்பிளிங் பிளாக், நமக்கு எதெல்லாம் நம்மளை வந்து தடுக்கி விட வைக்கக்கூடியது, அதெல்லாம் நகர்த்திட்டு நம்ம எப்படி அடுத்த கட்டம் போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசித்தால் நம்ம அடுத்த கட்டம் நகர முடியும். உங்கள் செயல்கள் மற்றவர்களை எப்படி பாதிக்கும் என்பதை ஆராயுங்கள். இப்போ நான் வந்து நீங்கள் அனைவரிடம் எப்படி நடந்து கொள்ளும் என்பதை வந்து நீங்கள் கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் அதுலேருந்து மாறின விஷயம். உங்கள் செயல்கள் மற்றவர்களை எப்படி பாதிக்கும் என்பதை ஆராயுங்கள். நான் என்னுடைய இனிஷியல் டேஸ்லலாம் நான் வாட்ஸ்அப் குரூப்லாம் பேசும்போது மனசில் பட்டதை பேசிடுவேன். நம்மளை எல்லாருமே லவ் பண்ணுறாங்க, எல்லாருமே ரொம்ப அஃபெக்ஷனட்டாக வச்சுருக்காங்கன்றனால ஜஸ்ட் லைக் that அதை பேசிடுவேன். அது பின்னாடி வந்து சில பிரச்சனைகளை எனக்கு உண்டு பண்ணியது. என்னை பிடிக்காமல் ஒரு 4 பேருக்கு பிடிக்காமல் போனதுக்கு அந்த மாதிரி யதார்த்தமான ஓப்பன் ஹார்ட்டட் பேச்சுக்கள் காரணமாக இருந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை நான் பண்ணுறதில்ல. இப்போ நான் குரூப்லேயும் கிடையாது, எந்த குரூப்புக்கு நான் இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு ஷார்ட் டைமுக்கு அப்புறம் நான் வந்து ஃபோன்ன்றது யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ நாளை ஒரு 2 நாள் வந்து எங்களுடைய கேம்ப்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நான் ஃபோன் யூசேஜே கம்மி பண்ணுவேன். எனக்கு வந்து ஒரு இரிட்டேட்டிங் எக்ஸசைஸு. அப்போது இப்போ நான் ஏற்கனவே போட்டு ஒரு குரூப்பில் போட்டு மெசேஜ் கஷ்டப்பட்டேன்னா அதுக்கு காரணம் என்ன? ஃபோனு. இப்போ அந்த குரூப்பில் மெசேஜ் போட்டதால என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கலை. நான் நல்லதுக்கு சொன்னால் அதை சரியாக புரிஞ்சுக்கப்படல. அப்போது உங்கள் செயல்கள் மற்றவர்களை எப்படி பாதிக்கும் என்பதை ஆராயுங்கள். இதை ஆராய்ஞ்சால் தான் எது தவறுன்றதை நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும். கோபம் நம்மை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கொள்ளவும். கோபம் வந்து நம்மளை ஆக்கிரமிக்காமல் நம்ம பார்த்துக்கணும்.
எனக்கு நான் என்ன தான் ரெஃபரன்ஸாக எடுத்துக்க முடியும். எனக்கு கோவம் வந்ததுன்னா தலையிலேருந்து பாதம் வரைக்கும் கோவம் வரும், எக்ஸ்ட்ரீம் கோவம் வரும். அது வந்து அப்போ நான் கோவத்தோட கண்ட்ரோலுக்கு போயிடுறேன். பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான், பேசிய வார்த்தை உனக்கு எஜமான் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னைக்கு உணர்ந்தானோ அதுக்கப்புறம் இந்த கோபம் என்பது நாக்குலேருந்து மட்டும், அடி வயிற்றுலேருந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். அடி வயிற்றுலேருந்து உண்மையிலே கோவப்படுறது, நாக்கில் இருந்து வந்து இப்போ என்ன டிரைவர்லாம் திட்டுறது, இந்த கூட ஏதாவது தப்பு பண்ணால் திட்டுறதுன்றது போன்ற விஷயங்கள் அந்த மேலோட்டமாக. அப்போது கோபம் வந்து முதல்ல என்னை ஆக்கிரமித்திருந்தது. இப்போ என்னை ஆக்கிரமிக்க நான் இடம் கொடுக்கறதில்ல. மேக்ஸிமம் ஒரு 98%, 1% 2% நானும் மனுஷன் தானே, எங்கேயாவது தவறு பண்ணலாம், என்னை அறியாமல் கோபம் வரலாம். இப்போ கூட எனக்கு வந்து செகண்ட் டேஸில் நான் வந்தேன். ஒரு அம்மா, ஒரு கணவர், ஒரு வயசான அம்மா, ஒரு கணவர், ஒரு அவங்க பையன். அவங்களுக்கு வந்து மூணுமே அப்பர் பர்த்து, எனக்கு என் மனைவிக்கு லோயர் பர்த்து. நான் டெஃபினட்டாக நான் முடிவு பண்ணிட்டேன், நீ உன்னோட லோயர் பர்த்து நீ படுத்துக்கோ, நான் என்னோட யாருக்காவது கொடுக்குறேன், வயசு எப்படியாவது ஷூராக வருவாங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க வந்து தெலுங்கில் பேசுகிறாங்க. அவங்க பேசுறதுல நமக்கு தெரியும் இல்லையா, ஆள் இதெல்லாம் பட்டெல்லாம் போட்டுருக்குது, பேச்சு எல்லாமே தெரியும் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு பிராமின், தெலுங்கு பிராமின் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க காரடையான் நோம்பலை பற்றி யார்ட்டையும் ஃபோனில் பேச வந்தாங்க. வாயை விட்டு எனக்கு கொடுன்னு கேட்கல. அவங்க வந்து அவங்க பையன்கிட்ட இந்த பர்த்து கேட்கணும் அந்த பர்த்து கேட்கணும்னு சொல்கிறாங்க ஒழிய, எங்கே நம்ம இவங்ககிட்ட கேட்டால் வந்து நம்ம குறைஞ்சி போய்டுவோன்ற ஒரு எண்ணம். அப்புறம் நான் அந்த அம்மா ஹாஃப் அன் அவர் இதே பேசிட்டு இருந்தேன். அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். எனக்கு பர்த்து இல்லைன்னு. பர்த்து தான் எடுத்துங்க, இந்த பர்த்து நான் மேலே போய் படுத்துக்கிறேம்மா, ஏம்மா இதுக்கு ஹாஃப் அன் அவர் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சொன்னேன். அப்போ அந்த இடத்துல உண்மையாக எனக்கு வந்து சம கோவம் வந்தது. என்ன ஒரு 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 சின்ன விஷயம், இதை கேட்கறதுக்கு கூட என்ன இவ்வளோ இதில் என்ன பெரிய தன்மானம் அதில் வந்து அப்படின்றது. அது வந்து என் மனசுக்குள்ளே நானும் என் மனைவியும் பேசிக்கிட்ட விஷயம். அதை நான் அப்படியே அதை கடந்து போயிட்டேன். முந்திலாம் வந்து என்னென்னா அதை வந்து அந்த இடத்துல வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருப்பேன், இல்லை வேறொரு தருணத்தில் அந்த விஷயத்தை அவங்க மேலே உள்ள கோவத்தை வேறு மாதிரி வேறு யார்ட்டையாவது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருப்பேன். இப்போ வயசு ஆகுது இல்லையா, நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி பட்டதை இப்போ திரும்ப நின்று யோசிக்கும்போது அது அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம அது மெச்சூரிட்டி தான், பக்குவப்பட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பக்குவன்றது கொஞ்சம் வந்ததுனால இந்த கோபம்ன்றது நம்மளை ஆக்கிரமிக்காமல், என்ன கொஞ்சம் ஆக்கிரமிக்காமல் நான் கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்துங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதையும் கூறவோ செய்யவோ வேண்டாம். நம்ம மனிதர்கள் எப்போதுமே உணர்ச்சி வசப்பட்டவர்கள் தான். ஆனால் அதுபோல் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் கூறவோ செய்யவோ பேசவோ வேண்டாம். கூறுதல் என்பது பிறர் சொல்கிறதை கேட்டு சொல்கிறது, பேசுறது நாம பேசுறது, செய்கிறது என்பது நாம செய்கிறது. ஸோ வித்தியாசம் கூறுவதற்கும் பேசுவதற்கும்.
அப்போது நீங்கள் உணர்ச்சி வசப்படுறது, நம்ம உணர்ச்சி வசப்பட்டு தான் ஆகும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டாலும் நீங்கள் நீங்களாக இருங்க, எல்லாத்தையும் வெளியில் கூட்டிடாதீங்க, எல்லாத்தையும் செய்கையாலேயோ வார்த்தைகளாலேயோ அது வேண்டாம். அது உங்கள் உடலை பாதிக்கும், உறவையும் பாதிக்கும். இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது யாருக்கும் வார்த்தை கொடுக்காதீங்க. அது மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போதும் எல்லாரையும் நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. கஷ்டத்தில் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை கொடுத்துட்டீங்கன்னா, அதை சங்கட ஹாப்பியாக இருக்கும்போது வார்த்தை கொடுத்தீங்கன்னா அது பின்னாடி அது எமோஷ்னலாக இருக்கும்போது தான் அது எமோஷ்னல் ஹாப்பினஸ்ஸு, எமோஷ்னலி பாண்டடு அந்த இடத்துல அப்படின்னும்போது அது கொடுக்கும்போது வலிக்கும். யாராக இருந்தாலும் கை வலிக்கும், நானும் பார்த்துருக்கேன். மகிழ்ச்சியில் மட்டும் எப்போவுமே வாக்குறுதிகள்லாம் கொடுத்துடாதீங்க, நார்மலாக இருக்கும்போது கொடுங்க. அதனால தான் சொல்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு செய்யவோ பேசவோ வேண்டாம். ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இது வந்து எனக்கு என்ன ஏமாற்றம் என் லைஃப்பில் பெரிய ஏமாற்றம்னா, ஒருவருக்கு நான் வேலை வாங்கித்தரேன். இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. 3 பேர் சொல்லலாம். ஒருத்தர் திசைநிலையை சேர்ந்தவர், ஒருத்தர் வந்து சுங்குவார் சத்திரம் பக்கத்தில் ஒரு ஊர், மூன்றாவது வந்து கடலூர் பக்கத்தில் ஒரு ஊர். இந்த 3 பேருமே பதிலுக்கு நன்றியோடு நான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் நம்மளை ஒதுக்காமல் ஒதுக்கிடுவாங்கன்ற ஒரு விஷயத்தை நான் நினச்சி கூட பார்க்கல. ஒதுக்கிடுவாங்கன்னா இது என் திறமையில கிடச்சிது, இது அவனுக்கு என்ன மயிறு, சொக்கலிங்க என்ன பண்ணா அப்படின்னு அதில் 3ல் வந்து ஒருத்தர் வந்து சொன்னப்போ ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். அது ஒரு வகையான ஏமாற்றம். அப்போது லைஃப்பில் நிறைய ஏமாற்றங்களை கடந்து வந்ததுனால இப்போ தாங்கக்கூடிய பக்குவத்தையும் நான் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டேன். நீங்களும் வளர்த்துக்குங்க, அதுதான் புத்திசாலித்தனம். நிறைவாக வெறுப்பை காட்டாதீர்கள். சிலர் எனக்கு என்னோடய இதில் வந்து உங்களுக்கும் அது மாதிரி இருக்கும். சிலரை பார்த்தா பிடிக்கும், சிலரை வந்து அவங்க வந்து பார்த்தாலே பிடிக்காது. அவங்களுக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்ப்போம், அவங்களை என்னவோ பிடிக்காது. அப்போது அந்த அந்த வெறுப்பு என்பது தான் இதுக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ வெறுப்பை வந்து நீங்கள் யார்ட்டுமே காட்டாதீர்கள். அவன் பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த சிரித்து வச்சுருங்க. ஏன்னா அந்த புன்னகை தான் வந்து ஒரு காமனான விஷயம் மனிதர்களுக்குள்ள. அது வந்து செலவில்லாத விஷயம். ஒரு புன்னகை உதிர்க்கிறதுல என்ன ஆகிடப்போகுது? அது உறவுகளை மிச்சப்படுத்தும், உறவுகளை வந்து இன்னும் பெட்டராக வைத்துக்கொள்ள உதவும். ஸோ இந்த 9 விஷயங்கள் உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக பெரிய லெவலில் உதவிகரமாக இருக்கும். நான் ஏன் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக சொல்கிறேன், நான் விவரிக்கலைன்னா இந்த விவரிக்க வேண்டியதெல்லாம் உங்களோட லைஃப்பில் நீங்கள் பொருத்தி பார்த்துங்க, உங்களுக்கு புது புது கதைகள் தோன்றும். இப்போ நான் என்னுடைய அடுத்து ஒரு விதைன்னு ஒரு 50ஓ 100ஓ எபிசோட் பண்ணுறேன்னா இது போல் பாயிண்ட்ஸாக நான் கொடுக்க போகிறேன். ஆனால் அந்த ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் நீங்கள் நினச்சா ஒரு பக்கத்துக்கும் கதை எழுதலாம், 1000 பக்கத்துக்கும் கதை எழுதலாம். It is up to you. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படைமுக்கேன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வ கிருஷ்ணா.